Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் 20. மெல்ல படிகளில் ஏறி மேலே சென்றவள் விக்ரமை பார்க்க அங்கே தனக்குரிய கம்பீரத்துடன் கைகளை கட்டியபடி தூரத்தில் தெரியும் நட்சத்திரங்களை பார்த்து கொண்டு நின்றான். ஏனோ எப்போதும் உள்ள சஞ்சலம் மனதில் இல்லாமல் கீற்றாய் புன்னகை அவனிதழ்களில். பலமுறை தனக்குத்தானே கேட்ட கேள்வியை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டான். என்ன இருக்கிறது அந்த சின்ன பெண்ணிடம்? அவள் அருகே தன் சுயத்தை இழக்க, தன் அடையாளத்தை மறைக்க.
ஹுப்ஸ், ஏதோ பண்றாடா விக்ரம், உள்ள இருந்து இம்ச பண்றா உன்னவ. இப்போ நான் என்ன பண்ணணும்? அவளை என் கூடவே வச்சுக்கவா, இல்ல அவன் கூட அனுப்பணுமா?
முதல் முறையாய் முடிவை எடுக்க முடியாமல் தயங்கி நின்றான். தமிழ் மெதுவாக ஓசைப்படாமல் அவன் அருகில் செல்ல பின்னால் திரும்பி நின்று இருந்தவன் வானத்தை பார்த்தபடியே,
How do you feel now?
அவன் ஆளுமை குரலில் திடுக்கிட்டு நின்றவள், நான் வந்தது தெரியுமா? பின்னாடி தானே திரும்பி நிற்கிறாங்க.
கேட்டா கேட்ட கேள்விக்கு ஆன்சர் பண்ணணும் பேபி.
நல்லாதான் இருக்கேன். நான் வந்தது எப்படி தெரிஞ்சது? நீங்க இன்னும் என்ன திரும்பி பார்க்கலையே.
உன்னோட வாசம் என்னால மட்டுமே உணர முடியும்
என திரும்ப எப்போதும் முடிந்தவரை தன் முடியை கொண்டே போட்டிருப்பவள் இன்று படியே சீவி இடைவரை நீண்டிருந்த கூந்தலை எடுத்து அதனை ஆதூரமாக கையில் பிடித்துக்கொண்டு அவனை விழிகள் படபடக்க பார்த்தாள். அவள் தடுமாற்றத்தை உணர்ந்தவன் கடையோர சிரிப்புடன் விசிலடித்துக் கொண்டே,
வாவ், என்ன இன்னைக்கு மேக்கப் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு
என தன் புருவத்தை தூக்கி கேட்க அவன் கேட்ட அழகில் அவனை மெய்மறந்து பார்த்தவள் அவனை பார்த்தபடியே நிற்க,
ஓ, உங்க மாமா பையன் வந்திருக்காரே அதனாலயா
என கேட்க, ஆமா ஆமா அதான், எப்படி இருக்கேன்னு சொல்லுங்க.
Not bad
என கண்ணடித்து கூற, உங்களை என தமிழ் துரத்த அவள் கையில் சிக்காமல் ஓடியவன் ஒரு சில நிமிடங்களில் விருப்பத்துடன் அவள் கையில் அகப்பட திடீரென தன் கையில் மாட்டுவான் என நினைக்காதவள் அவன் விருப்பமாக அவள் கையில் இருக்க,
என்ன சொல்லு, இப்போ நான் உன் கையில தான் இருக்கேன். உனக்கு தெரியுமா, இந்த விக்ரம் விருப்பமா சரண் அடைஞ்சது உன்கிட்ட மட்டும்தான்
என அவள் அருகில் நெற்றியில் முட்டி அவன் கைகளை கட்டியபடி புருவம் உயர்த்தி கேட்க, இவ்வளவு நெருக்கத்தில் விக்ரம் நிற்கவும் அவனின் மூச்சு காற்று அவள் மேல் மோத வார்த்தைகள் எல்லாம் தந்தி அடித்து நா வறண்டு எதற்காக வந்தாளோ அதை மறந்து அவனின் அருகாமையை ரசித்தபடி அவனை பார்த்து கொண்டிருந்தாள். தமிழை பார்த்து கொண்டிருந்த விக்ரமின் மனம் ஹுரே என உள்ளேயே ஒரு குத்தாட்டம் போட்டது அவள் வெளியில் சொன்ன செய்தியில். மேலும் அவள் அருகில் வர அவனின் அருகாமையில் தன்னை மறந்தவள் கண்களை மூடினாள்.
ஏ டார்க் சாக்லேட், உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், உன் வாய் என்கிட்ட பொய் சொன்னாலும் உன் கண்ணு என்கிட்ட உண்மையை மட்டும்தான் சொல்லும். ஆனால் இப்போ உன் கண்ணு சொன்னது உண்மையான நீ உன் வாயால சொல்லு
என அவளை அணைக்க அவன் அணைப்பில் இருந்தபடியே, அப்படி என்ன சொல்லுது என் கண்ணு?
ஏதேதோ சொல்லுது
என அவள் காதுகளை உரசியபடி அவனும் சொல்ல, என் கண்ணுல உங்க பூனை கண்ணுதான் நிறைய சொல்லுது.
ஐய் திரும்ப, என் கண்ணு பூனை கண்ணா உனக்கு? இந்த கண்ணுக்காக எத்தனை பெண்கள் என் பின்னாடி வருவாங்க தெரியுமா?
அவன் அணைப்பில் இருந்து விலகியவள், ஓ அப்படியா செய்தி, அப்ப நான் போறேன், உங்க பின்னாடி வர பொண்ணுங்க கிட்ட போய் பேசுடா வெள்ளை பணியாரம். உன்கிட்ட போய் நான் பேசணும்னு வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்? அப்பவே சொன்னா கையில வெள்ளையா இருக்கிறவங்கள நம்பாதன்னு நான் கேட்டனா என விழுந்த கண்ணீரை துடைத்து கொண்டு நகர,
ஏ don't go
என அவளை அணைத்தவன்,
இப்ப சொல்லு, என்ன சொல்லணும்?
தமிழ் அவனை விட்டு நகர போக,
இப்படியே இருந்து சொல்லு
என அணைப்பை இருக்கினான். ஷப்பா, என்ன பிடிவாதம்!
கொஞ்சம் ஜாஸ்தி தான். இப்போ நீ சொல்ல வந்ததை சொல்லு
என நெற்றியில் முட்டி கேட்க, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
ஏன்?
எங்க ஊர்ல கலெக்டர் வேலை ஒன்று இருக்கு, அதை உங்களுக்கு தர சொல்லத்தான்.
ஓ அப்படியா? I have no idea. நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன்.
உங்களை என்ன அடிக்க வந்தவளை
என்னை என்ன பண்ண போற
என்றான் கண்களில் குறும்புடன். போது விளையாட்டு, எங்க அப்பா கிட்ட நான் என்ன சொல்றது?
எதை பத்தி?
எங்க வீட்ல 4 எரும மாடு இருக்கு, அதை மேய்க்க ஆள் தேவைன்னு சொன்னாரு, அதான் உங்களை கூட்டிட்டு போகலாம்னு பாக்குறேன் என்றாள் கடுப்புடன். என அவளை ஒரு கையால் பிடித்தபடி போனை தேட, என்னத்து தேடுறீங்க?
My phone.
ஏன் எரும மாட்டுக்கு அர்த்தம் தேடவா?
ஆமா
என்பதை போல் தலையை ஆட்டி மீண்டும் தேட, அட கருப்பா, ஏண்டா இப்படி என்ன கோத்து விட்ட? விளக்க சொல்லியே என் ஆயுசு முழுக்க போயிடும் போலவே. எரும மாடுனா பஃபலோ போதுமா?
சோ உங்க அப்பா அந்த வேலையை தான் செய்யறாரா? வேற ஏதோ சொன்ன போலவே
என விக்ரம் யோசிக்க, என்னால முடியல, போய் அங்கிட்டு நான் போறேன்.
Okay okay, I give up. நான் என்ன சொல்லணும்
என விக்ரம் பேசிக் கொண்டிருக்கும் போதே பிரகாஷ் தமிழை அழைத்தபடி மேலே வந்தான். போனில் பேசிக்கொண்டே மேலே வந்தவன் விக்ரமும் தமிழும் ஒன்றாய் நின்று பேசியதைக் கண்டவன் தன் புருவத்தை சுருக்கி,
ஏதோ இருக்கா மாமா, இருங்க கொடுக்குறேன். ஏ குந்தாணி, இந்தாடி மாமா பேசணுமா?
போனை வாங்கியவள் சற்று தள்ளி போய் பேச, அம்மாடி எப்படி இருக்கடா என அப்பத்தாவின் குரலில் நெகிழ்ந்து போனாள். நான் நல்லா இருக்கேன் அப்பத்தா, நான் இல்லாம நீ ரொம்ப ஜாலியா இருப்பியே. ஆமா நீ பார்த்த. ஏண்டி கூறு கெட்டவளே, யார் செஞ்ச புண்ணியமோ நீ நல்லபடியா இருக்க, ஒழுங்கா ஊருக்கு வந்து சேரு. ம் வரேன் வரேன் என்றாள் விக்ரமை ஒரு புறம் பார்த்து கொண்டே. தமிழு என தந்தையின் குரலில் தன் குறும்புத்தனத்தை விட்டவள், அப்பா என அழைத்தவள் அவர் கூறியதற்கு எல்லாம் சரி சரி என தலையை ஆட்டி போனை பிரகாஷ் கையில் கொடுக்க அது கட்டாகியிருந்தது.
கட்டாயிடுச்சுடி, ஒரு ஃபோன் ஒழுங்கா பேச தெரியாதா உனக்கு? சரியான அரிசி மூட்டடி நீ. இதுல இவங்களுக்கு புது ஃபோன் வேற.
ஏய் போடா டப்பா, நீ வாங்கிய சிம்மே இந்த லட்சணம், இதுல இவரு போனை வேற வாங்கி கொடுக்க மாட்டாராம். நீ வாங்கி தரலன்னா என்ன, அந்த எலி கடிச்ச போனை எனக்கு ஆதி வாங்கி தருவான். என்ன ஆதி என கூற விக்ரம் சிரித்தபடி நின்றான். பிரகாஷ் கோபத்தில் அவளை அடிக்க கை ஓங்கி,
அறிவில்லை உனக்கு? இதான் உனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கோமா? மரியாதை கொடுத்து பேச தெரியாதா? என் நேரம் மாமா இங்க இருந்திருக்கணும், உன்னை என்ன பண்ணிருப்பாரு தெரியுமா? இவர் யாருன்னு தெரியுமா உனக்கு? நம்ம யூஸ் பண்ற சிம்மு கூட அவரோடது தாண்டி, அதுல ஆதின்னு வேற பேரை சொல்லி கூப்பிடுற
என விக்ரமை காட்ட, இதுவரை அவளை அடிக்க கை ஓங்காதவன் அவளை இந்த அளவு கோபமாய் திட்ட அதனையே கிரகிக்க முடியாதவள் அவன் ஓங்கும் போதே விக்ரம் அவளை தன் பக்கம் இழுத்ததை உணரவில்லை. அதே நேரம் பிரகாஷின் போன் மீண்டும் அடிக்க அதை அட்டன் செய்து சற்று தள்ளி செல்ல விக்ரம் அதற்குள்,
ஏ பேபி ரிலாக்ஸ், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைம்மா, அவன் இந்த மாதிரி திடீர்னு கை ஓங்குவான்னு நினைக்கல. உன் மேல கை ஓங்கிட்டான்ல அவன
என எழ போனவனை கைப்பிடித்து தடுத்தவள், நீங்க யாரு?
நான் விக்ரமாதித்யன், உன்கிட்ட தான் சொல்லியிருக்கேன்ல.
நீங்க என்ன பண்றீங்க?
அது எதுக்கு இப்போ?
சொல்லுங்க.
ஹுப்ஸ், நீ யூஸ் பண்ற பாரு நெட்வொர்க்கு அண்டு அதோட இன்னும் இப்படி அப்படி, அதனால என்ன பிரச்சனை உனக்கு
என்றான் எரிச்சலாய். அப்போ இந்த வீடு?
யா it's mine
என்றான் கோபமாய். அப்போ அன்னைக்கு நான் பார்த்த ஹெலிகாப்டர்?
oh shit, yes, அன்னைக்கு நீ பார்த்தது நிஜம்தான், அதுவும் என்னோடது தான்.
அப்போ சந்துரு அண்ணா?
அவன் என்னோட பிஏ. தென் எனிமோர்?
என்கிட்ட ஏன் பொய் சொன்னீங்க என்றாள் உதடுகள் துடிக்க.
அப்படி இல்லடி.
என்ன டீ போட்டு பேசாதீங்க.
ஏன் ஏன் இப்போ அவன் மட்டும் பேசுனா ஏன் இழிச்சுக்கிட்டு பேசுன
என அவனும் வார்த்தைகளை விட அவன் சொன்ன வார்த்தையில் தொப்பென அவள் கீழே அமர,
விக்ரம் பேபி
என தமிழை தூக்கப் போக அவள் பார்த்த பார்வையில் விக்ரம் அதே இடத்தில் தேங்கி நின்றான். அதற்குள் பிரகாஷ் அருகில் வந்து, என அவளை தூக்க மெல்ல எழுந்தவள் யாரையும் பார்க்காமல் கீழே ஓடினாள்.
என்ன பாருடி சாரி விக்ரம் சார், அவ எப்பவும் இப்படிதான், கோபம் வந்தா உடனே அந்த இடத்த விட்டு ஓடிடுவா. இவளையெல்லாம் கட்டி எப்படி குடும்பம் நடத்த போறேனோ.
அதுவரை தமிழ் சென்ற வழியை பார்த்தபடி நின்றவன் இறுதியாக பிரகாஷின் வார்த்தையில்,
வாட், இப்போ என்ன சொன்ன
என்றான் அடக்கப்பட்ட கோபத்துடன். அவன் குரலில் வேற்றுமையை உணராதவன்,
ஆமா சார், இவளை எனக்கு கட்டி வைக்க எல்லா பிளானும் பக்காவா ரெடி. இன்னும் கொஞ்ச நாளா கல்யாணம் பண்ணணும்னு எங்க ஆச்சி ஒரே பிடிவாதம், அதான்
என இழுத்தவன்,
நான் போய் அவளை நார்மல் ஆக்கிட்டு வரேன், இல்லனா அவ மாமியார் அதான் எங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்துடுவா
என பிரகாஷ் நகர விக்ரம் அதே இடத்தில் தேங்கி நின்றான். அழுது கொண்டே வந்த தமிழ், அவள் பின்னால் வந்த பிரகாஷ் என அனைவரும் வர விக்ரம் மட்டும் இன்னும் வராமல் இருக்கவும் அவனை தேடி போன சந்துரு விக்ரமை பார்த்ததும் அதே இடத்தில் நின்றுவிட்டான். பிசினஸ் சர்க்கிளில் விக்ரமின் ஆளுமை தெரிந்த அவனுக்கு விக்ரமின் இந்த முகம் புதிது.
தனக்கு ஒன்று வேண்டுமென்றால் அதை எப்படியேனும் அடைவான் என்பதை அவன் குப்தா விஷயத்தில் 2 நாளில் அவனின் பிசினஸ் சாம்ராஜ்யத்தை ஆட்டம் கொள்ள வைத்தது மூலம் அறிந்து கொள்ள வைத்த விக்ரம் இல்லை இவன். தாய் மடியில் மட்டுமே இலகுபவன், அதுவும் ஒரு வரையறைக்குள் மட்டுமே. ஆனால் இன்று ஏதோ ஒரு சிறு பெண்ணிடம் தன்னை தொலைத்து எதை தேடுகிறான் இவன்? இப்படி ஒருவரிடம் உருகி நிற்கும் விக்ரம் புதிது. அவனின் நிலை மறந்து தூரத்தை விரித்து பார்த்தபடி நிற்கும் விக்ரம் அவனுக்கு முற்றிலும் புதிதாக தோன்றினான். இதற்கு மேல் அவனை இப்படி விடக்கூடாது என உணர்ந்தவன் அண்ணா என அழைக்க திரும்பாமல் நின்றவன் மீது தனது கரம் கொண்டு திருப்பி அண்ணா என்க என்ன என்பதை போல் விக்ரம் பார்க்க,
என்னாச்சு? Nothing. Anna. I said nothing, leave me alone
என கூற சந்துரு நகர்ந்தான். விக்ரம் தூரத்தை பார்த்து கொண்டே சற்று முன் காதலை எல்லாம் கண்களில் தேக்கி உதடுகள் துடிக்க அவன் முன்னால் வந்து நின்ற தமிழையே நினைவில் மீட்டி பார்த்தான்.
இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? நான் சொல்றது கேட்க கூட முடியாத அளவுக்கு ஏண்டி இப்படி பண்ற
என அவள் செல்லும் போது பார்த்த வெறுமையான பார்வை வேறு அவனை இம்சைப்படுத்த, போதாத குறைக்கு பிரகாஷ் வேறு தன் பங்குக்கு அவனை குழப்பிவிட்டு சென்று இருக்க கண்களை இறுக்கி மூடிக்கொண்டான். தமிழ் அழுது கொண்டிருக்க அவள் அருகில் வந்த பிரகாஷ்,
சாரிடி, ஏதோ தெரியாம கை ஓங்கிட்டேன் பொம்மி. நீ பண்ணுனதும் தப்பு இல்லையா? அவரு எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? நீ பேரை சொல்றது எல்லாம்
என அவன் கூற தமிழ் அவனை நிமிர்ந்து பார்த்தாள்.
ஆமாடி, சொன்ன புரியாது, இரு
என அவன் பிசினஸ் முதல் அவன் வாழ்க்கை முறை என அனைத்தையும் தன் போன் மூலமே அவளுக்கு விளக்கியவன்,
இப்ப பார்த்தேல, இதுல நான் காமிச்சது எல்லாம் கொஞ்சம்தான், இன்னும் நிறைய இருக்கு
என சிரித்தபடி கூற,
அப்புறம் முக்கியமான ஒண்ணு இருக்கு பாரு, இந்த மாதிரி பணக்காரங்களுக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களாம், அதுவும் இவருக்கு இன்னும்
என கூறியவன்,
சரி, அவர் எதுக்கு நமக்கு நடுவுல, நம்ம விடியல போகணும், நீ ரெடியாரு
என போனவன் மீண்டும் வந்து,
நான் உன் மேல கை ஓங்கினத உன் மாமியார்கிட்ட சொல்லிடாத, மதுரைக்கு போனதும் நான் உனக்கு ஜிகிர்தண்டா வாங்கி தரேன்
என கூறி சென்றான். அவ்விரவு பிரகாஷ் தவிர அனைவருக்கும் தூங்கா இரவாகி போக சந்துருதான் தமிழை தேடி வந்தான். அவனை பார்த்ததுமே தமிழ் திரும்பி நிற்க,
தமிழ்
திரும்பி பார்த்தவள், நீங்க கூட என்கிட்ட உண்மையை சொல்லல பாத்தீங்களா என்றாள் கண்களில் கண்ணீருடன்.
இல்லம்மா, அது வந்து
என கூற வந்தவன் ஒரு பெருமூச்சை இழுத்துவிட்டு,
அண்ணா இன்னும் கீழே வரல
என கூறிவிட்டு சென்றான். இன்னுமா வரல என சிறிது நேரம் அங்கும் இங்கும் நடந்தவள் அவனின் பிடிவாதம் தெரிந்து ஒரு பெருமூச்சை விட்டவள், நாளைக்கு ஊருக்கு போற, இனி நீயே நினைச்சாலும் அவன் பக்கத்துல கூட போக முடியாது என அவன் உயரம் தெரிந்து உள்ளுக்குள் மருகியவள். இத்தனை நாள் விக்ரம் தன்மேல் காட்டிய பாசமா, இரக்கமா, கண்ணியமா, இல்லை அவன் மீதான தன் காதலா, எதுவோ ஒன்று அவளை உந்த ஒரு முடிவுடன் அவனை பார்க்க மேலே செல்ல சற்று முன் அவனின் மீது கொண்டுள்ள காதலால் அவனை பார்த்தது நினைவு வர அவளையும் அறியாமல் விழிகளில் நீர் படலம்.
விக்ரம் இப்போதும் திரும்பி நட்சத்திரங்களை தான் எண்ணிக்கொண்டிருந்தான். தமிழ் வந்ததை உணர்ந்தவன் திரும்பவில்லை. அவன் மனதில் பிரகாஷ் இருவருக்குமான திருமணம் என்று சொல்லிவிட்டு சென்றதே ஓடிக்கொண்டிருக்க அமைதியாய் நின்றான். இருவருக்கும் தூரத்தில் இருந்த நட்சத்திரங்கள் அருகில் இருக்க, அருகிலிருந்த இருவரும் தூரத்தில் இருந்தனர். எவ்வளவு நேரம் அப்படியே நின்றனர் என தெரியவில்லை. அவர்கள் இருவரின் மௌனம் கூட ஆழ்கடலின் ஆழம் போல் அழகாயிருந்தது. இருவருக்குமே அந்த மௌனத்தை கலைக்க விருப்பமில்லை. விக்ரமின் உடையையும் மீறி குளிர் அவன் உடலில் ஊடுருவ,
காலையிலிருந்து காய்ச்சல படுத்துட்டு இப்போ ஏன் மூன் பாத் எடுக்கிறா? இவ இருக்காளே.
எப்போதும் இவளிடம் மட்டும் தன் கர்வம் மொத்தமாய் வீழ்ந்து போவது எப்படி என்ற ஆச்சரியத்துடன் ஹுப்ஸ் என தன்னை சரி செய்து
கோன் ஸ்லிப், உள்ள போய் படு
என்றான். பேசியது அவன்தானா, இல்லை நாம் தூக்கத்தில் கனவு காண்கிறோமா என கண்களை நன்றாக தேய்த்தவள் மீண்டும் அவனை பார்க்க, அவன் இப்போதும் திரும்பாமல் நிற்பதை பார்த்தவள் கனவுதான் போல என மீண்டும் அமைதியாய் நிற்க, விக்ரம் மீண்டும்,
நான் உன்கிட்ட தான் சொன்னேன், கீழே போ.
தமிழ் அவனை வியப்பாக பார்த்து, அப்போ நாம காண்பது கனவில்லை என நினைத்தவள் ஆ என வாய் திறந்தவள் விக்ரம் சார் என அழைக்க அவள் அழைப்பிலே இறுகியவன் மேலே சொல் என்பது போல் நிற்க தன்னை சரி செய்து கொண்டவள், நான் ஊருக்கு போறேன்
சோ
என நிதானமாக திரும்பி கைகள் இரண்டையும் கட்டி அவளை பார்க்க, இது வரைக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணினதுக்கு ரொம்ப thanks என அவள் முடிக்கையில் அவள் கண்களில் அவளையும் அறியாமல் கண்ணீர் பெருக ஒரு கேவலுடன் முடித்தாள். அதுவரை அமைதியாய் இருந்தவன் அவள் கண்ணீரில் அவள் அருகே வந்தான்.
உன்கிட்ட நான் அன்னைக்கே சொன்னேன், நீ அழறப்ப என்னால் பார்க்க முடியலடி. You damn it, just shut up
என கத்தியவன் அவளின் கண்களில் கண்ணீரை துடைக்க அதுவரை இருந்த தயக்கம் போய் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவன் கண்களில் தெரிந்த உணர்வில் தன்னை மறந்து மார்பில் சாய்ந்து அழ ஆரம்பித்தாள். அவள் அனைத்ததை உணர்ந்தவனின் மனது இறக்கையில்லாமல் பறக்க விக்ரமும் அவளை யாரிடமும் இனிமேல் கொடுக்க மாட்டேன் என்பதைப் போல் இறுக்க கட்டி கொண்டான். அவளது அழுகை அவன் மார்பை நனைக்க மெல்லிய குரலில்
டார்க் சாக்லேட்.
அவன் மார்பில் இருந்து தலையை எடுக்காமல் என்ன என்பதைப் போல் தலையசைக்க,
ஏற்கனவே குளிர்ல தான் நிற்கிறேன், இதுல உன் கண்ணீர்ல என்னை குளிக்க வைக்காத
எனவும் அவளை பிரித்து எடுக்க முடியாது என்பதைப் போல் தமிழ் அவனை விடாமல் கட்டி கொண்டாள். விக்ரம் மெதுவாக அவள் முகம் நிமிர்த்த அவள் கண்களும் அவனைதான் பார்த்தது. விக்ரமின் பார்வையை சந்திக்க முடியாமல் விழிமூட மெல்லிய பௌர்ணமி வெளிச்சத்தில் அவள் முகம் இன்னொரு நிலவாய் ஜொலிக்க அதுவரை இருவருக்கும் நடுவில் இருந்த பிரச்சனைகள் கூட பின்னுக்கு தள்ளப்பட்டன. உலகம் மறந்தனர் இருவரும். விக்ரம் அவள் கண்கள் சொன்ன செய்தியில் பித்தானான். இவ்வளவு அருகில் அவள் முகமும் அதோடு அவள் மூச்சுக்காற்று அவன் மேல் மோத அதற்கு மேல் தாழாமல் அவள் இதழ்களில் அழுந்து முத்தமிட்டான். முதலில் திணறியவள் பின்னெகிழ ஒரு ஆணாய் கர்வம் கொண்டான்.
பெண் அவளின் முதல் முத்தம், அதுவும் தன்னவனிடமிருந்து அத்தனை மென்மையாய் அவளை நெகிழ செய்து இன்னொரு உலகுக்கு அழைத்து செல்ல கண்களை திறந்தால் இந்த கனவு போய்விடுமோ என கண்களை இறுக்க மூடிக்கொண்டாள். அவனின் கைகள் இடத்தின் குளுமையையும் மீறி அவளின் குளுமையை உணர்ந்தன. அந்த மோன நிலையிலிருந்து முதலில் மீண்டது விக்ரம்தான். அவள் உடலில் சிறிது நடுக்கம் தெரிய,
ஓ ஷிட் பேபி
என அவள் கன்னம் தட்ட அவள் குளிரில் நடுங்கி போயிருந்தாள். அவளை தூக்கிக் கொண்டு தன் ரூமினுள் விட்டவன் அவள் கன்னம் தேய்த்து கை கால்களை தேய்க்க சில நிமிடங்களில் விழித்து பார்த்தாள் தமிழ். அவனுடன் வேறு உலகத்தில் இருந்தவள் விழித்த பின்னும் அவன் முகம் அருகில் தெரிய கனவிலிருந்து விடுபட முடியாதவள் போல் அவனை தன்னோடு மீண்டும் கட்டி கொண்டாள். அவளது அதிரடியில் திகைத்தவன் பின் அவளை குழந்தையென மார்பில் போட்டு தூங்கிப் போனான். விடிந்ததும் முதலில் விழித்தது தமிழ்தான். அவனிருந்த அறையை ஒரு முறை நன்றாக பார்த்தவளின் கண்களில் தெரிந்தது எல்லாம் அந்த ரூமின் செழுமைதான். அங்கிருந்த ஒவ்வொரு பொருளும் சொல்லாமல் சொல்லியது அதன் செல்வ நிலையை. நேற்று இரவு அவன் அருகில் இருக்கும்போது தூசியாய் தெரிந்தது எல்லாம் இப்போது மலையாய் தெரிய, ஆதி, இனி நான் இப்படி கூப்பிட முடியுமா தெரியல. ஆனா நம் இருவருக்கும் இடையேயான இடைவெளியை எதை கொண்டும் நிரப்ப முடியாது. நான் போறேன். இந்த ஒரு வார வாழ்க்கை, நேத்து ஒரு நாள் இரவு, உன் அணைப்புல நான், இது மட்டும் போதும் என தன்னை குழந்தை என்று மார்போடு அணைத்து சுகமாய் தூங்கியவனே காதலோடு பார்த்தவளுக்கு இரவு நடந்தது எல்லாம் சுகமாய் வந்து போனது. தான் இளகி நின்ற போதும் அவனின் கண்ணியம் அவளை அவன் மீது இன்னும் பித்தாக செய்ய அவனை ஆசை தீர கண்களில் நிரப்பிக்கொண்டு நெற்றியில் மென்மையாய் முத்தமிட்டுவிட்டு அவனை திரும்பி பார்க்காமல் ஓடி சென்றாள். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.